தமிழகம் முழுவதும் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் எழுதும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்குகிறது. இந்த நிலையில் 3300க்கும் மேற்பட்ட தேர்வு மையங்களில் ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளது. விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். வணக்கம் மணிகண்டன், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் 10, 11, 12ஆம் வகுப்புகளுக்கு அரசு பொது தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில 10 மற்றும் 11ஆம் வகுப்புகளுக்கு மார்ச் மாதத்தின் இரண்டாவது வாரத்துல துவங்கக்கூடிய தேர்வுகள் நாளை 12ஆம் வகுப்பு அடுத்த உயர்கல்விக்கு செல்லக்கூடிய முக்கியமான வகுப்புக்கான பொது தேர்வு தொடங்குகிறது. மொத்தமாக 7,25,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் தமிழ்நாடு முழுவதும் இந்த பொது தேர்வுகளை எழுத உள்ளனர். நாளை tamil மொழி பாடத்தாளுடன் இந்த தேர்வு என்பது தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த 7,25,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்காக 3,300க்கும் மேற்பட்ட தேர்வு மையங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து பணிகளுமே தேர்வு அறைகள் தயார் நிலையில் இருக்கிறது. ஒரு பெஞ்சுக்கு 2 நபர்கள் என ஒவ்வொரு அறைக்கு குறிப்பிட்ட நபர்கள் என்ற விதத்துல அறைகள் தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து மாணவர்களுக்கும் உண்டான தேவையான வசதிகள் அனைத்தும் தேர்வு மையத்திற்கு உள்ளாகவே தயார் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மின்னணு சாதனமும் கையில் இருக்கக்கூடிய கடிகாரம் முதற்கொண்டு எந்த ஒரு மின்னணு சாதனமும் உள்ளே கொண்டு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு நடைபெறும் நேரங்கள்ல மின்சாரம் தடையின்றி வழங்குவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உள்ளே வரக்கூடிய மாணவர் பாதுகாப்பாக தேர்வு எழுதி வெளியே செல்வதற்கான ஏற்பாடு இருக்கிறது. மேலும் எந்தவித முறைகேடிலும் மாணவர்கள் ஈடுபடாமல் இருப்பதை கண்காணிக்கும் வகையில 3,200க்கும் மேற்பட்ட பறக்கும் படையினர் நாளை முதல் பணியில ஈடுபடுத்தப்பட இருக்கின்றனர். குறிப்பாக இதற்கான ஹால் டிக்கெட் எனப்படக்கூடிய என்ட்ரி நுழைவு சீட்டுகள் கடந்த 20ஆம் தேதியிலிருந்து இணையதளம் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ள பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அனைவருமே அந்த ஹால் டிக்கெட்டுகளையும் கையில் இருக்கக்கூடிய எழுதுகோள்கள் உள்ளிட்ட அனுமதிக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே உள்ளே எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். மார்ச் 1ஆம் தேதி tamil மொழி பாடத்துடன் தொடங்கக்கூடிய தேர்வுகள் மார்ச் 5ஆம் தேதி ஆங்கில மொழியிலும், மார்ச் 8ஆம் தேதி பல்வேறு பாடங்கள் வகையான பாடங்களுக்கும், மார்ச் 11ஆம் தேதி 15ஆம் தேதி என தொடங்கி 22ஆம் தேதியுடன் இந்த 12ஆம் வகுப்புகளுக்கான தேர்வுகள் முடிகிறது. நாளைய தினம் தேர்வுகள் தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில மாணவர்கள் எந்தவித பதற்றமும் இன்றி இந்த தேர்வுகளை எதிர்கொண்டு 100% தேர்ச்சியை பெறுவதற்கு பல்வேறு தரப்பட்ட தலைவர்களும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
மணிகண்டன், விவரங்களுக்கு நன்றி.